வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். தேர்தல் பிரசார செலவின விபர திரட்டை கையளிக்குமாறு வேட்பாளர்களுக்கு அறிவுறுத்தல். முதலாவது நாடாளுமன்ற அமர்வை எளிமையான முறையில் நடத்த நடவடிக்கை. நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை. அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்த அனுமதி, ரஷ்யா எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பொது தேர்தலில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள், வேட்பாளர்கள் தங்களது தேர்தல் பிரச்சார செலவினங்கள் அடங்கிய வருமான செலவின விபர திரட்டை எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னர் கையளிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த விபர திரட்டை தேர்தல் பெறுபேறு வெளியாகி இருபத்தி ஒரு நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வேட்பாளர்கள் தாங்கள் போட்டியிட்ட மாவட்டத்தின் தேர்தல் தெரிவதாட்சி அலுவலகருக்கும் தேசிய பட்டியலில் பெயர் குறிப்பிடப்பட்ட வேட்பாளர்கள் தமது வருமான செலவின விபர திரட்டுகளை தேர்தல் ஆணைக்குழுவின் தலைமை அலுவலகத்திடம் கையளிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் குஷானி ரோகனதீர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாளை மறுதினம் முற்பகல் பத்து மணிக்கு முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ளது. இதனை அடுத்து முற்பகல் பதினொன்று முப்பதற்கு ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளார். அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று அ உறுப்புரை பிரகாரம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைப்பதற்கும் அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று ஆ உறுப்புரை பிரகாரம் நாடாளுமன்றத்தின் வைபவ ரீதியான அமர்வுகளில் தலைமை தாங்குவதற்கும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் காணப்படுகிறது. இதன்படி ஜனாதிபதி அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கு தொடர்பிலான விளக்கமான பகுப்பாய்வு கொள்கை பிரகடனத்தை நாடாளுமன்றத்திற்கு மக்களுக்கு முன்வைப்பார். இந்த நிலையில் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்துமாறு ஆலோசனை கிடைக்கப்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் குஷானி ரோகனதீர தெரிவித்துள்ளார். தியத்தலாவை தொடருந்து நிலையத்தில் தொடருந்தொன்று தரம் புரண்டுள்ளது. கண்டியிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த தொடருந்தொன்றே இன்று பிற்பகல் தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக மலைநாட்டு தொடருந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தடம் புரண்ட தொடருந்தை தடமேற்றும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவது பொருத்தமான மற்றும் உறுதியான பதிலடிக்கு வழிவகுக்கும் என ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் தமது எல்லைக்குள் இத்தகைய தாக்குதல்களை மேற்கொள்வதானது ரஷ்யாவுக்கு எதிரான விரோத போக்கில் அமெரிக்காவின் நேரடி ஈடுபாட்டை பிரதிபலிக்கும் எனவும் அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கு எதிரான போரில் அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அனுமதி வழங்கியுள்ளார். வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னதாக இந்த அனுமதியை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்து அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற அவர் இத்தகையதொரு அமைதியினை வழங்கியிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.